Hello everyone, welcome back. இந்த வீடியோவில் கெடாவர் படத்தை பற்றி பார்க்கலாம். இந்த படத்தில் எக்கச்சக்கமான மெடிக்கல் ஃபேக்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. நிறைய மெடிக்கல் சீன்ஸ் இருக்குது. முக்கியமாக ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பற்றி, post mortem பற்றி நிறைய சீன்ஸ் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க, சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அது என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கெடாவர்னா என்ன? இறந்த மனித உடலை ப்ராசஸ் பண்ணி மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை லேர்ன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறப்போ அதுக்கு பேர் கெடாவர். இந்த படத்துக்கு கெடாவர் பேர் வச்சுக்கு பதிலாக post mortem பேர் வச்சிருக்கலாம். இந்த கெடாவர்ன்ற வார்த்தை ரொம்ப ஃபியூ டைம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, கடைசியாக ஒரு முறை சொல்கிறாங்க. ஆஸ் அ மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கெடாவரை நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ரொம்ப மரியாதையோடு தான் பார்ப்போம். ஏன்னா அதை ஃபஸ்ட் இயர்லேயே சொல்லுவாங்க, அது வந்து உங்களோட டீச்சர் மாதிரி ரொம்ப மரியாதையோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க. கதைக்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகல் ஆர்கன் ட்ரேடிங், அதாவது ஹார்ட் ட்ரேடிங் நடந்திருக்கும் பணத்துக்காக. அதில் ஒரு ப்ரெக்னென்ட் லேடி பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கு காரணமானவங்க ஒரு 4 வருஷம் கழிச்சு ஒவ்வொருத்தரை இறக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு யார் காரணம்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரன்சிக் ப்ரொஃபஸரும் போலீஸும் சேர்ந்து தேட ஆரம்பிப்பாங்க. அதுதான் கதைக்களம். நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா நான் ஃபாரன்சிக் ப்ரொஃபஸர் மென்ஷன் பண்ணியிருப்பேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சீன்ஸ் வந்து மார்ச்சுரிலையும் post mortem சம்மந்தமாகவும் நிறைய சீன் இருக்கும். மார்ச்சுரிலே சாப்பிட்ற மாதிரிலாம் சீன் இருக்கும். ஏன்னா போஸ்ட்மார்ட்டம்ங்கிறது ஃபாரன்சிக் மெடிசன் டிபார்ட்மெண்ட் கீழே வரும். அவங்க யூஸ்வலாக ஃபாரன்சிக் சொல்லலாம், இல்லை ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் சொல்லலாம், இல்லை ஃபாரன்சிக் ப்ரொஃபஸரோ இல்லை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரோ அப்படின்னு அவங்களோட டெசிக்னேஷன் வச்சு சொல்லலாம், இல்லை போலீஸ் சர்ஜன் சொல்லலாம். ஆனால் இந்த படத்தில் அவங்கள பெத்தாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
டாக்டர் பத்ரா, தமிழ்நாடு போலீஸோட the most brilliant pathologist.
யார் பெத்தாலஜி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருந்து சாம்பிள் எடுத்து அவங்களுக்கு என்ன வியாதின்னு கண்டுபிடிக்கிறவங்களுக்கு தான் பெத்தாலஜின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது சர்ஜரி பண்ணீங்கன்னா உங்க கட்டியை வந்து ரிப்போர்ட் எடுத்து அனுப்புவாங்க. அந்த ரிப்போர்ட் கடைசியாக வர்றப்ப பெத்தாலஜி தான் சைன் பண்ணியிருப்பாங்க, என்ன கட்டின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபாரன்சிக் மெடிசன்லையுமே ஃபாரன்சிக் பெத்தாலஜின்னு சொல்லிட்டு ஒரு சப் ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அவங்களையும் நம்ம ஃபாரன்சிக் பெத்தாலஜி சொல்லுவோம் தவிர பெத்தாலஜின்னு சொல்ல மாட்டோம். சரி, நம்ம அடுத்த சீனுக்கு போகலாம். ஆப்ரேஷன் தியேட்டரில் ஒரு சர்ஜரி நடந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மூவி டேரக்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம மக்களுக்கும் சொல்லிக்க விரும்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆப்ரேஷன் தியேட்டர்னாலே ஸ்டெரிலிட்டிங்கிற விஷயத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அது என்ன sterility அப்படின்னா, ஒரு சின்ன கிருமி கூட ஆப்ரேஷன் தியேட்டரில் வரக்கூடாது, இல்லை என் பேஷண்ட் இன்ஃபெக்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு ரிச்சுவல் மாதிரி, அதாவது சம்பிரதாயம் மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க எல்லா விஷயத்தையும். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எப்படி க்ளவுஸ் போடணும், எப்படி மாஸ்க் போடணும், என்ன செருப்பு போடணும். ஆப்ரேஷன் தியேட்டரில் நார்மல் ட்ரெஸ் போட்டு கூட உள்ள வர முடியாது. ஆப்ரேஷன் தியேட்டருக்குன்னு ஸ்டெரிலைஸ் பண்ணப்பட்ட சட்டை போட்டு தான் உள்ள வரணும், ஓடி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் கையை கழுவுறாங்க, சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி கையை கழுவுறாங்கன்னா நம்ம நார்மலாக கையை கழுவ மாட்டாங்க, கையை இந்த பொசிஷனில் வச்சு தான் கழுவுவாங்க. ஏன்னா ஒரு தண்ணி வந்து அதில் கையில் பட்டு கழுவிட்டு கீழே போகிற தண்ணி திருப்பி மேலே வரக்கூடாதுங்கிற வரைக்கும் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஈவன் டேப்பை க்ளோஸ் பண்ணுறப்ப கூட பார்த்தீங்கன்னா கையை கழுவிட்டு கையால் க்ளோஸ் பண்ணாமல் எல்போவில் தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த அளவு வந்து sterility மெயின்டைன் பண்ணுவாங்க. எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் அந்த ஸ்டெரிலிட்டின்ற விஷயமே இல்லாமல் போயிருச்சு. ஸ்டெரிலிட்டிக்கு அகேன்ஸ்டாக இருந்துச்சு. யூஸ்வலாக மாஸ்க்கை வந்து கையில் தொடவே மாட்டாங்க. அந்த படத்தில் வந்து தொட்டு டாக்டர் போடுவார். அந்த படத்தில் ஒரு நர்ஸ் இருப்பாங்க, அவங்க ரொம்ப நல்ல நர்ஸாக காமிச்சிருப்பாங்க. அவங்க வந்து மாஸ்க்கெல்லாம் திறந்துருக்கும், டாக்டருக்கும் மாஸ்க் திறந்துருக்கும். க்ளவுஸ் போடுற மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி தான் போடுவாங்க. இதில் நல்லா நோட் பண்ணீங்கன்னா க்ளவுஸோட பேஷண்ட்டை டச் பண்ணுற பகுதி வந்து கையால் டைரெக்டாக தொடாத மாதிரி தான் வந்து ப்ரொசீஜரை வந்து அந்த க்ளவுஸ் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த படத்தில் அப்படியே உல்டாவாக பண்ணியிருப்பார். இதெல்லாம் ஒரு கிரைம். ஓட்டியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற சீனியர் ஸ்டாஃப் வந்து அப்படியே வெளில துரத்திடுவாங்க. ஸ்டெரிலிட்டியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற ஸ்டாஃப் நர்ஸ் தான் பொறுப்பு.
ஒரு சர்ஜரினாலே அனஸ்தட்டிஸ்ட் இருப்பாங்க. அனஸ்தட்டிஸ்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டை மயக்கம் கொடுத்துறதுக்கும், மயக்கத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், இன்கேஸ் பேஷண்ட் வந்து நடுவுலேயே வந்து ஏதாவது கார்டியாக் அரெஸ்ட் போடுறாங்கன்னா அவரை திருப்பி ரிவைவ் பண்ணி காப்பாற்றுறதுக்கும் அனஸ்தட்டிஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் அந்த படத்தில் அனஸ்தட்டிஸ்ட் யாரும் இல்லவே இல்லை. அடுத்து வந்து ஜென்ரல் அனஸ்தீசியால ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க அப்படின்னா இன்டிபேட் பண்ணி செயற்கை சுவாச மிஷினில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் அதுவும் கிடையாது. ஒரு குழந்தை பிறக்குது, சிசேரியனோ இல்லை நார்மல் டெலிவரியிலோ மூச்சு விடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைய திருப்பி மூச்சு விட வைக்கிறதுக்கு சில ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு பேர் நியூ பார்ன் ரிசசிடேஷன் டெக்னிக் சொல்லுவோம். குழந்தைய ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க, மூச்சு பாதை கிளியர் பண்ணி திரவத்தெல்லாம் வெளில எடுத்துருவாங்க. அப்பயும் மூச்சு விடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ஆக்சிஜன் கொடுத்துட்டு பேக் அண்ட் மாஸ்க் வென்டிலேஷன் கொடுத்துட்டு சிபிஆர் பண்ணுவாங்க, செஸ்ட் கம்ப்ரெஷன் கொடுப்பாங்க. அப்படியும் மூச்சு விடலையா மருந்து கொடுத்து மூச்சு விடுதான்னு ட்ரை பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து பீடியாட்ரிஷியன் பண்ணுவாங்க. எப்போதுமே வந்து ஒரு டெலிவரினாலே பீடியாட்ரிஷியன் கூட இருப்பாங்க. ஓஜிஷியன் வந்து குழந்தைய எடுத்து பீடியாட்ரிஷியன் கையில் கொடுத்துருவாங்க. பீடியாட்ரிஷியன் தான் இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணி குழந்தைய மூச்சு விட வைப்பாங்க. இன்கேஸ் மூச்சு விடலை அப்படின்னா. இல்லை அங்கே இருக்கிற நர்ஸ் ட்ரெயின் நர்ஸே இருப்பாங்க, ட்ரெயின் நர்ஸே இதை பண்ணுவாங்க. லேபர் வார்டுனாலே இந்த நர்ஸ்லாம் ட்ரெயின் ஆகி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் ஓஜிஷன் இல்லை, ஹார்ட் சர்ஜன் தான் சிசேரியன் பண்ணுறாரு, பீடியாட்ரிஷியன் கிடையாது. உடனே குழந்தை பிறக்கும், குழந்தை இதை பார்ப்பாரு, இப்படி தலையாட்டிட்டு கையில் கொடுத்துருவாரு, அந்த நர்ஸ்ட்டு கொடுத்துருவாரு. ஒரு அந்த ஆக்சுவலாக அந்த படத்தில் நல்ல நர்ஸ் அவங்க, அவங்களுக்கு நியூ பார்ன் ரிசசிடேஷன் பற்றி ஒரு ஐடியாவும் இல்லை. அப்படியே குழந்தைய வாங்கிட்டு டிஸ்போஸ் பண்ண போயிடுவாங்க. அடுத்து நம்ம பேச போகிறது ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது உறுப்பு தானம். உறுப்பு தானம் ரெண்டு வகையில் பண்ணுவாங்க. ஒன்று வந்து DBD method, DCD method. DBD மெத்தட்னா donation after brain death அப்படின்னு அர்த்தம். அதில் வந்து டோனரோட பிரெயின் இறந்து போயிருக்கும், இதய துடிப்பு, மூச்சு, ரத்த ஓட்டம் இருக்கும். இவங்களுக்கு எல்லா உறுப்புகளையும் எடுத்து நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், இன்க்ளூடிங் ஹார்ட் லங் எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். இது இந்தியாவில் நிறைய இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டிசிடி மெத்தட்ல, அதாவது டொனேஷன் ஆஃப்டர் சர்க்குலேட்டரி டெத்தில் பார்த்தீங்கன்னா டோனருக்கு வந்து இதய துடிப்பும் நுரையீரல் ஃபங்க்ஷனும் இருக்காது. அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஹார்ட் லங்கை தவிர மிச்சம் எல்லா உறுப்புகளும் எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். அது இந்தியாவில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஹார்ட் லங்கையும் எடுத்து டிசிடி மெத்தட்ல இது வரைக்கும் நம்ம பண்றதே கிடையாது. ஒரு கேஸ் கூட இந்தியாவில் நடக்கல. ஆனால் டெவலப்டு கண்ட்ரீஸ்ல ஈவன் இந்த மெத்தட்லையுமே வந்து மிஷின்ஸை வச்சு ஹார்ட் லங்கையும் உயிரோட வச்சிருந்து அவங்க முழுசாக இறந்ததுக்கு அப்புறம் கூட வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த உறுப்பு தானத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாலிசி ஃப்ரேம் ஒர்க் கொண்டு வந்து அதுக்கப்புறம் சட்டம் கொண்டு வந்தது. அதை பார்த்து தான் நிறைய ஸ்டேட்ஸ் காப்பி பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் காப்பி பண்ணி அதுக்கப்புறம் ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ணாங்க. இன்னுமே தமிழ்நாடு வந்து முன்னோடியாக தான் இருக்குது இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷனில். இந்த ஆர்கன் டொனேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அத்தாரிட்டி வந்து டிரான்ஸ்டான். அவங்களோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுவாங்க. யார் யாருக்கெல்லாம் உறுப்பு தேவைப்படுதோ அவங்க வந்து அந்த ரெஜிஸ்டரில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் பதிவு பண்ணிக்கணும். எப்பப்பெல்லாம் திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆர்கன் டொனேஷன் வருதோ அதை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை நிறைய பணம் கொடுக்குறவங்களுக்கோ கொடுக்க முடியாது. அவங்க இமிடியேட்டாக டிரான்ஸ்டானுக்கு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. டிரான்ஸ்டான் தான் வந்து டிசைட் பண்ணி யாருக்கு அந்த வெயிட்டிங் லிஸ்ட் பார்ப்பாங்க. அது இல்லாமல் சில கிரைட்டீரியாஸை வச்சு யாருக்கு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் நடக்கும். இன்னும் இதை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா அந்த டிரான்ஸ்டான் வெப்சைட்டை போய் பாருங்க. வெப்சைட் வந்து TRANSTAN டிரான்ஸ்டான் www.transtan போட்டு பாருங்க, வரும். இந்த படத்தில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு டாக்டர் வந்து வில்லனாக காமிச்சிருப்பாங்க. அவர் வந்து அந்த பேஷண்ட்டோட ஹார்ட்டை வந்து இல்லீகலாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போறதா காமிப்பாங்க. ஆனால் அந்த ஹார்ட் சர்ஜனை சிசேரியன் பண்ணி முடிச்ச உடனே அந்த பேஷண்ட் இறந்து போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட் அவர் ஹார்ட்டை எடுக்கணும்னா அந்த பேஷண்ட் உயிரோட இருக்கணும், ஹார்ட்டை துடிச்சிட்டு இருக்கணும்.
அப்பதான் எடுக்க முடியும். I think our DCD மெத்தட்ல வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போறான்னு நினைக்கிறேன். சப்போஸ் அவர் பண்ணியிருந்தாருன்னா அதுதான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிசிடி மெத்தட்ல ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதா இருந்திருக்கும். சரி, இது எப்படி டெக்னிக்கலாக கரெக்டாக எடுத்துக்கணும்னு நான் சொல்றேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டாக்டருக்கு வந்து ஹார்ட் தேவை. அதுக்கு டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் வந்து துடிச்சிட்டு இருக்கணும். ஸோ அதுக்கு ஹார்ட் துடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அனஸ்தட்டிஸ்ட் தேவை. அனஸ்தட்டிஸ்ட் தான் வந்து பேஷண்டோட உயிரை காப்பாற்றுறது, ஹார்ட்டை துடிக்க வைக்கிறது எல்லாமே. ஸோ அனஸ்தட்டிஸ்ட் கண்டிப்பாக இருக்கணும். அவர் இன்டிவேட் பண்ணி பேஷண்ட் ஆக்சிஜனேட் பண்ணி அவர் ரத்தம் கொடுத்து பேஷண்ட்டை வந்து உயிரை பிடிச்சி வச்சிருக்க மாதிரி காமிச்சிருக்கலாம். அவரும் அதில் இன்வால்வ் ஆகிற மாதிரி நீ காமிச்சிருக்கலாம். அடுத்தது இந்த பேபி காமிக்கிறப்ப அந்த நர்ஸ் வந்து ரொம்ப குட் நர்ஸுங்கிறதால அவங்க அந்த பேபியை வாங்கின உடனே ரிசர்சிடேட் பண்ற மாதிரியும், இவரு வந்து அந்த பேபியை ரிசர்சிடேட் பண்ணாம அந்த அவங்களுக்கு வேற வேலையை கொடுத்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு அந்த பேபியை வந்து கொடுத்து ரிசர்சிடேட் பண்ண விடாத மாதிரியும் பண்ணிருக்கலாம். அடுத்து நான் எல்லா படத்துலையும் ஸ்டாண்டர்டாக சொல்றது தான், ஒரு ஹாஸ்பிட்டல் சீன்னாலே ஒரு எமர்ஜென்சினாலே பேஷண்ட் ஒரு பெரிய ஸ்ட்ரெச்சரில் போட்டு தள்ளிட்டு ஓடிட்டே இருப்பாங்க. ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டு ஒரு ரூம்ல போய் கதவை சாத்துற மாதிரி இருக்கும். அது வந்து ப்ராக்டிக்கலி not possible. அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லைன்னா எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் எமர்ஜென்சி வந்து இம்மீடியட்டாக வேன் அவுட் இறங்கின உடனே நீங்கள் உள்ள போகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து நம்ம post mortem பற்றி பேசுவோம். post mortem யாருக்கு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தேகப்படும்படியான எல்லா இறப்புகளுக்கும், சட்டம் சம்பந்தப்பட்ட குற்றம் சம்பந்தப்பட்ட எல்லா இறப்புகளுக்கும் போலீஸ் ரெக்வஸ்ட்ல post mortem பண்ணுவாங்க. ஹாஸ்பிட்டலில் ஏற்படுற எல்லா இறப்புகளுக்கும் post mortem பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுக்கு காஸ் ஆஃப் டெத் அந்த ட்ரீட்மெண்ட் டாக்டரே சர்டிஃபை பண்ணிடுவாங்க. ஒருவேளை அதோட இறப்புல சந்தேகம் இருக்கு அப்படின்னா ஹாஸ்பிட்டலே போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் post mortem பண்றாங்கன்னா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எல்லா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா ஜிஹெச்லையும் post mortem பண்றாங்க. ஒரே ஒரு private medical college hospital postmortem பண்றது வந்து நம்ம ராமச்சந்திரா. சரி, யார் post mortem பண்றதுன்னு பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் ஃபாரன்சிக் மெடிசன் டிபார்ட்மெண்ட் தான் அதுக்கு பொறுப்பு. ஜிஹெச் பொறுத்த வரைக்கும் அங்க வேலை பார்க்குற டாக்டர்ஸ் வந்து ரொட்டேஷன் பேசிஸ்ல post mortem பண்ணுவாங்க. இந்த படத்துல என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா இந்த படத்துல post mortem வந்து அந்த கார்டியாலஜிஸ்டே பண்ணியிருப்பார். கவர்மெண்டா இருந்தா கூட எந்த டாக்டர் வேணா பண்ணலாம், ஒத்துக்கலாம். பட் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் கண்டிப்பா வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் தான் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாம post mortem போன்ற ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட்ல ஒரு டாக்டர் சைன் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட பேர் இருக்கும், அவரோட டிகிரி இருக்கும், அவரோட அஃபிஷியல் டெசிக்னேஷன் இருக்கும். ப்ரொஃபஸரோ இல்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரோ இல்ல கன்சல்டன்ட்டோ இல்ல போலீஸ் சர்ஜன் இந்த மாதிரி ஏதாவது போட்டிருக்கும். மற்றபடி வந்து நம்ம பப்ளிக்கா சொல்ற மாதிரி ஒரு பேர் பக்கத்துல ஐ டாக்டர் இல்ல கண் டாக்டர் இல்ல இஎன்டி டாக்டர் இல்ல ஹார்ட் சர்ஜன் அப்படிலாம் போட்டிருக்காது. அது பப்ளிக்கா நம்ம யூஸ் பண்ற வார்த்தைகள். அடுத்து ஒரு சீன்ல டாக்டர் ஒரு பிரெக்னன்ட் லேடியோட வயிற்றுல ஸ்டெதஸ்கோப்பை வச்சு அவங்க காதுல இதை மாட்டி அவங்க குழந்தையோட ஹார்ட் சவுண்டை அவங்கள கேட்க வைப்பாங்க. அது வந்து பாசிபிளா? நம்மளும் பண்ணி பார்க்கலாமா? கண்டிப்பா பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த டைம்ல குழந்தையோட சவுண்ட் வந்து கேட்க ஆரம்பிக்கும்னா 13 வாரத்துக்கு அப்புறம் கேட்க ஆரம்பிக்கும். யூஸ்வலா நீங்க கேட்கணும்னா 4 to 5 months அப்புறம் கேட்க பாருங்க. ஸோ அது எப்படி கேட்கறது அப்படின்னா ஒரு 500 ரூபாயில ஒரு செத்தை வாங்கிக்கோங்க. உங்க தொப்புளுக்கு கீழே செத்தை வச்சு பாருங்க. யூஸ்வலா தொப்புளுக்கு தொடைக்கு நடுவுல அந்த ஹார்ட் சவுண்ட் கேட்க வாய்ப்பு இருக்குது. குழந்தை ஓரளவு வளர்ந்ததுக்கு அப்புறம் குழந்தையோட முதுகு உங்களால தொட்டு பார்க்க முடியும்னா குழந்தையோட முதுகுல நீங்க வச்சு பார்க்கலாம். இந்த படத்துல அடுத்த ஒரு முக்கியமான லாஜிக்கல் எரர் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த படத்துப்படி இந்த ஃபாரன்சிக் ப்ரொஃபசர் ஒர்க் பண்றது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தான் அந்த பொண்ணு இறந்து போயிருப்பாங்க. அங்கதான் வந்து எதை திருடி இருப்பாங்க.
அங்கதான் வந்து போஸ்ட் பண்ண மாதிரி அந்த கார்டியாலஜிஸ்ட் வந்து ரிப்போர்ட் எழுதியிருப்பாரு, post mortem ரிப்போர்ட். அங்க பண்ண post mortem ரிப்போர்ட் வந்து இந்த பக்கம் கவர்மெண்ட் காலேஜ்ல வர்றது வாய்ப்பு கிடையாது. அது ஒரு முக்கியமான எரர். அடுத்து இந்த படத்துல ஒரு முக்கியமான ஃபேக்ட் ஒன்று சொல்லுவாங்க. அந்த நர்ஸ் வந்து ஆசிட் அடிச்சு 80% பேர்ன் ஆயிருவாங்க, அவங்கள வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. நிஜமாலுமே 80% பேர்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னா 80% மட்டும் கிடையாது, 40% இருந்தாலே இப்போ இருக்கிற அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் படியுமே வந்து காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் முடியாதுன்னா, யூஸ்வலாக நம்ம தோல் தான் வந்து எந்த கிருமியும் நம்ம ரத்தத்துல கலக்காம உடம்புல வளராம வந்து தடுத்துட்டு இருக்கும். அந்த தோலே பேர்ன் ஆயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வழியா வர்ற பாக்டீரியாஸ் வந்து ரத்தத்துல கலந்து உடம்பு முழுக்க பரவிட்டு செப்சிஸ் வந்து இறந்து போயிருவாங்க. எவ்வளவு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் அந்த வர்ற பாக்டீரியா வந்து நம்மளால தடுக்க முடியாது. ஸோ 40% சிம்பிளா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு காலும் இடுப்போடு சேர்ந்து முழுசா பேர்ன் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு வந்து 40% கணக்கு வந்துடும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு காப்பாற்றுறது கஷ்டம். சரி, எப்படி பர்சன்டேஜ் போடுறது அப்படின்னா சிம்பிளா சொல்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் 9 9 பிரிச்சுக்கோங்க. நம்ம கிராயின் சைடு மட்டும் 1. ஸோ தலை 9%, ஒவ்வொரு கையும் 9 9%, முன்னாடி பார்த்தீங்கன்னா செஸ்ட் 9%, வயிறு 9%, அது பின்னாடி வந்து முதுகு பக்கம் மேலே 9, கீழே 9, ரெண்டு காலும் 18 18. ஸோ அவங்க மொத்தம் பார்த்தீங்கன்னா 100% வந்துடும். இன்னொரு சீன்ல அடையாளம் தெரியாம இறந்து போன ஒருத்தரோட எலும்பு கூட எடுத்து அவரு யாரா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவரோட போட்டோவை வச்சு கம்ப்யூட்டர்ல பொசிஷன் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அது பேர் வந்து சூப்பர் இம்போசிஷன் சொல்லுவாங்க. அது உண்மையா? எஸ், அது உண்மை. அது ஃபாலோ பண்ணி தான் இருக்காங்க. அடுத்து இந்த படத்துல அடிப்போசின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு பொண்ணை புதைச்சிட்டு 4 வருஷம் கழிச்சு தோண்டி பாக்குறப்ப அந்த உடம்பு பெருசா கெட்டு போகாம அப்படியே இருக்கும். அது காரணம் வந்து அடிப்போசின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? எஸ், உண்மை. யூஸ்வலா ஒரு இறந்து போனதுக்கு அப்புறம் இம்யூனிட்டி இல்லாம போறதால எல்லா பாக்டீரியாஸும் உள்ள வந்து நம்ம உடம்பு வந்து அழுக ஆரம்பிக்கும், அப்புறம் சிதைஞ்சு போயிடும். ஆனா அந்த என்விரான்மெண்ட்ல வந்து ஆக்சிஜன் அளவு ரொம்ப கம்மியா இருக்கு, இல்ல ஈரப்பதம் அதிகமா இருக்கு, இல்ல மண்ணோட பிஹெச் வந்து அல்கலைனா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அடிப்போசைட் ஃபார்மேஷனுக்கு அந்த தோல்ல உள்ள கொழுப்பு எல்லாமே ஹைட்ரோலைஸ் ஆயிட்டு ஒரு பேஸ்டி ஒரு திக் மெட்டீரியல் வந்து உடம்பு ஃபுல்லா ஃபார்ம் ஆகும். அதனால வந்து அது பாக்டீரியா வந்து வளராம உடம்பு வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். இதுக்கு பேர் தான் அடிப்போசிட் சொல்லுவாங்க. ஓகே, இவ்வளவுதாங்க. இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. எக்கச்சக்கமான விஷயங்கள், சில தவறுகளும் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் அதோட உண்மையான ஃபேக்ட் என்னன்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ மூலமா. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. இன்னும் நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் நான் வந்து போடுறேன். உங்க மனசுல ஏதாவது ஒரு படத்துல இந்த மாதிரி மெடிக்கல் ஃபேக்ட்ஸ் வந்திருந்தாலும் நீங்க சொல்லலாம், அதையும் நான் போட ட்ரை பண்றேன்.